ஓம் சாந்தி. 24-10-2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளியை முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, வீட்டிற்கான வழி கூறுவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நீங்கள் ஆத்மா அபிமானியாகி இருந்தால் இந்த வழியை எளிதாக பார்க்க முடியும். அதனால தான் பாபா ஆத்மானு உணர்ந்து தந்தையாகி என்னை நினைவு செய்யுங்கள் என்றார் பாபா. அப்போ ஆத்மானு உணரும் பொழுது தான் ஆத்மாவுடைய வீட்டிற்கான வழி கூட தெளிவாக எளிதாக பார்க்க முடியும் அப்படின்றாங்க பாபா. கேள்வி கேட்குறாரு, சத்தியுக தேவதைகள் மோகத்தை வென்றவர்கள் என்று கூறப்படும் அளவிற்கு சங்கமத்தில் எந்த ஞானம் அடைந்திருந்தனர்? பாபா பதில் சொல்கிறாங்க, சங்கமத்தில் தந்தை உங்களுக்கு அமர கதையை கூறி அழிவற்ற ஆத்மாவின் ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். இது அழிவற்ற ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம். ஒவ்வொரு ஆத்மாவும் அவரவர்களது நடிப்பை நடிக்கின்றனர். அது ஒரு சரீரத்தை விடுத்து மற்றொன்றை எடுக்கின்றது. இதில் அழுவதற்கான விஷயம் ஏதுமில்லை என்ற ஞானம் கிடைத்திருக்கின்றது. இந்த ஞானத்தின் மூலம்தான் சத்தியுக தேவதைகள் மோகத்தை வென்றவர்கள் என்று கூறப்படுகின்றனர். அங்கு மரணத்தின் பெயர் கிடையாது. பழைய சரீரத்தை குஷியாக விடுத்து புதியதை எடுப்பர். பாடல்: பார்வையற்றவர்களுக்கு வழிகாட்டுங்கள் பிரபுவே. ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை கூறுகின்றார், நான் வழி காண்பிக்கின்றேன், ஆனால் முதலில் தன்னை ஆத்மா என்ற நம்பிக்கையுடன் அமருங்கள் என்றார் பாபா. ஆத்மா அபிமானியாக அமர்ந்தால் உங்களுக்கு வழியை எளிதாக பார்க்க முடியும். பக்தி மார்க்கத்தில் அரைக்கல்பம் ஏமாற்றம் அடைந்தீர்கள். பக்தி மார்க்கத்தில் பல சடங்குகள் உள்ளன. எல்லையற்ற தந்தை ஒரே ஒருவர்தான் என்பதை இப்பொழுது தந்தை புரிய வைத்திருக்கின்றார். நான் உங்களுக்கு வழி கூறிக்கொண்டிருக்கின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். எதற்கான வழியை கூறுகின்றார் என்பதும் உலகத்தினருக்கு தெரியாது. முக்தி ஜீவன் முக்தி, கதி சத்கதிக்கான வழி பாபா கொடுக்குறாங்க. சாந்தி தாமம் தான் முக்தி என்று கூறப்படுகின்றது. ஆத்மா சரீரமின்றி எதுவும் பேச முடியாது. கர்மேந்திரியங்களின் மூலம்தான் ஓசைகள் ஏற்படுகின்றன. வாயின் மூலம் சப்தங்கள் ஏற்படுகின்றது. வாய் இல்லையெனில் பிறகு சப்தங்கள் எங்கிருந்து வரும்? காரியங்கள் செய்வதற்காகத்தான் ஆத்மாவிற்கு இந்த கர்மேந்திரியங்கள் கிடைத்திருக்கின்றது. ராவண ராஜ்யத்தில் நீங்கள் பாவ காரியங்கள் செய்கிறீர்கள். இந்த பாவ காரியங்கள் அழுக்கான காரியங்களாக ஆகிவிடுகிறது. சத்தியுகத்தில் ராவணனே இல்லையெனும் பொழுது காரியங்கள் அகர்மமாக ஆகிவிடுகின்றது. அங்கு 5 விகாரங்கள் இருக்கவே இருக்காது.
அதுதான் சொர்க்கம் என்று கூறப்படுகின்றது. பாரதவாசிகள் சொர்க்கவாசிகளாக இருந்தனர், இப்பொழுது நரகவாசிகள் என்று கூறப்படுகின்றனர். விஷக்கடலில் மூழ்கி ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றனர். அனைவரும் ஒருவருக்கொருவர் துக்கம் கொடுத்து கொண்டே இருக்கின்றனர். எங்கு துக்கத்தின் பெயரே கிடையாதோ பாபா அங்கு அழைத்து செல்லுங்கள் என்று இப்பொழுது கூறுகிறீர்கள். எப்பொழுது பாரதம் சொர்க்கமாக இருந்ததோ அப்பொழுது துக்கத்தின் பெயரே இல்லாமல் இருந்தது. சொர்க்கத்திலிருந்து நரகத்திற்கு வந்தீர்கள், இப்பொழுது மீண்டும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். இது விளையாட்டாகும். தந்தைதான் அமர்ந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். உண்மையிலும் உண்மையான சத்சங்கம் இதுதான். நீங்கள் இங்கு சத்தியமான தந்தையை நினைவு செய்கிறீர்கள். அவர்தான் உயர்ந்திலும் உயர்ந்த பகவான் ஆவார். அவர் படைப்பவர் ஆவார். அவர் மூலம் ஆஸ்தி கிடைக்கின்றது. தந்தைதான் குழந்தைகளுக்கு ஆஸ்தி கொடுப்பார். எல்லையற்ற தந்தையும் கூட ஹே பகவான், ஹே பரம்பிதா பரமாத்மா, கருணை காட்டுங்கள் என்று கூறுகின்றனர். இதை தந்தை தான் கொடுக்க முடியும். அதாவது லௌகியத்தில் இருக்கக்கூடிய இந்த சரீரத்தின் தந்தையை கூட அந்த தந்தை தான் கூப்பிடுறாங்க. அதுவும் 21 பிரிவுகளுக்கு ஆஸ்தி எல்லையற்ற அப்பா தான் கொடுக்க முடியும். கணக்கு பார்க்க வேண்டும். சத்தியுகத்தில் இவரது, அதாவது லட்சுமி நாராயணன் ராஜ்யம் இருந்த பொழுது நிச்சயமாக குறைந்த மனிதர்கள் தான் இருப்பார். ஒரு தர்மம் மட்டுமே இருந்தது, ஒரே ராஜ்யம் மட்டுமே இருந்தது. அதுதான் சொர்க்கம், சுகதாமம் என்று கூறப்பட்டது. புது உலகம் சதோப்பிரதானம் என்று கூறப்படுகின்றது. பழைய உலகை தமோ பிரதானம் என்று கூறுகின்றோம். ஒவ்வொரு பொருளும் முதலில் சதோப்பிரதானமாக இருக்கும், பிறகு சதோ ரஜோ தமோ நிலை அடைகிறது. சிறிய குழந்தை சதோப்பிரதானம் என்று கூறலாம். சிறிய குழந்தை மகாத்மாவை விட உயர்ந்தது என்று கூறப்படுகின்றது. மகாத்மாக்கள் பிறந்து பெரியவர்களாகி விகாரத்தின் அனுபவம் செய்த பிறகுதான் வீட்டை விட்டு செல்கின்றனர். சிறிய குழந்தைகளுக்கு விகாரம் என்றால் என்னவென்றே தெரியாது. முற்றிலும் கள்ளம் கபடமற்றவர்களாக இருக்கின்றனர். அதனால்தான் மகாத்மாவை விட உயர்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றனர். அனைத்து குணங்களும் நிறைந்தவர்கள் என்று தேவதைகளுக்கு மகிமை செய்கின்றனர். இந்த மகிமை ஒரு பொழுதும் சாதுக்களுக்கு கூறுவது கிடையாது. இம்சை மற்றும் அகிம்சைக்கான பொருளை தந்தை வந்து புரிய வைத்திருக்கின்றார். மற்றவர்களை துன்புறுத்துவது இம்சை என்று கூறப்படுகின்றது. அனைத்தையும் விட மிகப்பெரிய இம்சை காமத்தில் செல்வதாகும். தேவதைகள் மற்றவர்களுக்கு இம்சை தருபவர்கள் கிடையாது. காம விகாரத்தில் செல்வது கிடையாது. உங்களை மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குவதற்காக நான் வந்திருக்கின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். தேவதைகள் சத்தியுகத்தில் இருப்பர். இங்கு யாரும் தன்னை தேவதை என்று கூறிக்கொள்ள முடியாது. நாம் கீழானவர்கள், பாவிகள், விகாரிகள் என்று நினைக்கின்றனர். பிறகு தன்னை எப்படி தேவதைகள் என கூறிக்கொள்ள முடியும்? அதனால்தான் இந்து தர்மம் என்று கூறிவிட்டனர். அது தேவதைகள் தான். சொர்க்கத்தில் இருந்தவங்க பிறகு வாம மார்க்கத்தில் போன பிறகு தன்னை தேவதைகள் சொல்லிக்க முடியாதுன்ற காரணத்தினால இந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை பிறகு இந்து தர்மம்னு சொல்லிட்டாங்கன்றார் பாப்பா. உண்மையில் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. இந்து என்பது இந்துஸ்தானிலிருந்து உருவானது. அவர்கள் இந்து தர்மம் என கூறிவிட்டனர். நாம் தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் என்று நீங்கள் கூறினாலும் இந்துக்கள் என்று கூறிவிடுவர். எங்களிடம் இந்து என்று குறிப்பிடப்பட்டுள்ள பட்டியல் மட்டும்தான் இருக்கிறது என கூறுவர். பதித்தமாக இருக்கின்ற காரணத்தினால் தன்னை தேவதை என கூறிக்கொள்ள முடியாது. பாபா சொல்றார், பூஜை கூட நீங்கள் முதல்ல சிவனுக்கு தான் செஞ்சீங்க, பிறகு கலப்பட பூஜாரிகளாக, அதாவது மற்ற எல்லாரையும் பஞ்ச தத்துவங்களை தேவதைகளை கூட பூஜை செய்யக்கூடியவர்களாக ஆயிட்டீங்க அப்படின்ட்டார் பாபா. தந்தை ஒருவர் தான், அவரிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. மற்றபடி தேவதைகள் பலர் இருக்கின்றனர், அவர்களிடமிருந்து எந்த ஆஸ்தியும் கிடைப்பது கிடையாது. இந்த பிரம்மாவிடமிருந்தும் உங்களுக்கு ஆஸ்தி எதுவும் கிடைக்காது. ஒருவர் நிராகார தந்தை, மற்றொருவர் சாக்கார தந்தை. சாக்கார தந்தை இருந்தாலும் கூட ஹே பகவான், ஹே பரம்பிதா என்று கூறிக்கொண்டே இருக்கின்றீர்கள். லௌகிக தந்தையை இவ்வாறு கூறமாட்டார்கள். ஆக ஆஸ்தி தந்தையிடமிருந்து கிடைக்கின்றது. கணவன் மற்றும் மனைவி இருவரும் பங்குதாரர்களாக இருந்தால் அவருக்கு பாதி பங்கு கிடைக்க வேண்டும். முதல் பாதி அவருக்காக ஒதுக்கி வைத்துவிட்டு தான் பிறகு குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைய நாட்களில் குழந்தைகளுக்கே முழு செல்வமும் கொடுத்து விடுகின்றனர். சிலருக்கு அதிகமான மோகம் இருக்கின்றது. நாம் இறந்த பின்பு குழந்தைகள் தான் உரிமையாளர்களாக இருப்பர் என நினைக்கின்றனர். இன்றைய நாட்களில் தந்தை இறந்த பின்பு தாயை கவனிப்பதும் கிடையாது. சிலர் தாயன்பு உடையவர்களாக இருக்கின்றனர், சிலர் தாய்க்கு துரோகம் செய்பவர்களாக இருக்கின்றனர். இன்றைய நாட்களில் பலர் தாய்க்கு துரோகம் செய்பவர்களாகத்தான் இருக்கின்றனர். அனைத்து செல்வங்களையும் அபகரித்து சென்று விடுகின்றனர். நல்ல தர்மத்தில் உள்ள குழந்தைகளிலும் சிலர் அவ்வாறு அதிகம் தொந்தரவு செய்பவர்களாக ஆகிவிடுகின்றனர். இப்பொழுது குழந்தைகள் பாட்டு கேட்டீர்கள், பாபா எமக்கு சுகத்திற்கான எங்கு அமைதி இருக்குமோ அதற்கான வழி கூறுங்கள் என்று கூறுகிறீர்கள். ராவண ராஜ்யத்தில் சுகம் இருக்கவே முடியாது. சிவன் வேறு சங்கர் வேறு என்பதை கூட பக்தி மார்க்கத்தில் புரிந்து கொள்வது கிடையாது. தலை வணங்கி கொண்டே இருங்கள், சாஸ்திரம் படித்து கொண்டே இருங்கள், அவ்வளவுதான் நல்லது. இதனால் என்ன கிடைக்கும் என்பது தெரியாது. அனைவருக்கும் அமைதி கொடுக்கும் சுகத்தின் வள்ளல் ஒரே ஒரு தந்தை ஆவார். சத்துயுகத்தில் சுகமும் இருக்கும், அமைதியும் இருக்கும். பாரதத்தில் சுகம் சாந்தி இருந்தது இப்பொழுது கிடையாது. ஆகையால் பக்தி செய்து செய்து ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றனர். சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்பவர் ஒரே ஒரு தந்தைதான் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். பாபா, நாங்கள் உங்களை மட்டுமே நினைவு செய்வோம், உங்களிடமிருந்து ஆஸ்தி அடைவோம். தேகம் சகிதமாக தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து விடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார்.
ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். ஆத்மா இங்கேயே தூய்மையாக ஆக வேண்டும். நினைவு செய்யவில்லை எனில் பிறகு தண்டனை அடைய வேண்டியிருக்கும், பதவியும் குறைந்துவிடும். அதனால்தான் நினைவிற்கான முயற்சி செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். ஹே ஆன்மீக குழந்தைகளே என்று அழைக்கக்கூடிய சத்சங்கம் வேறு எதுவும் கிடையாது. இது ஆன்மீக ஞானம். இது ஆன்மீக தந்தையிடமிருந்துதான் குழந்தைகளுக்கு கிடைக்கின்றது. ஆத்மா என்றால் நிராகாரமானது. சிவனும் நிராகாரமானவர் அல்லவா? உங்களது ஆத்மாவும் பிந்துவானது, மிகவும் சிறியதாக இருக்கின்றது. அதை யாரும் தெய்வீக பார்வையின்றி பார்க்க முடியாது. தெய்வீக பார்வையை தந்தைதான் கொடுக்கின்றார். பக்தர்கள் அமர்ந்து விநாயகர், அனுமான் போன்றவர்களை பூஜை செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு எந்த சாட்சாத்காரம் ஏற்படும்? தெய்வீக பார்வை கொடுக்கும் வள்ளல் நான் தான் என்று தந்தை கூறுகின்றார். பாபா தான் அவங்களுக்கு கூட அவங்க எந்த பாவனை வைக்கிறாங்களோ அந்த காட்சியை பாபா கொடுக்குறாங்க. யார் அதிகமாக பக்தி செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் தான் சாட்சாத்காரம் செய்விக்கின்றேன். ஆனால் இதனால் எந்த லாபமும் கிடையாது. காட்சி கிடைக்கிறனால ஒன்றும் லாபம் கிடையாது. குஷி அடைகிறாங்க, அவ்வளோதான். இருப்பினும் பாவங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றனர். அந்த காட்சி கிடைச்ச பலனாக எதுவும் அடைவது கிடையாது. படிப்பு படிக்காமல் எதுவும் அடைந்துவிட முடியாது. தேவதைகள் அனைத்து குணங்களிலும் நிறைந்தவர்கள் ஆவர். நீங்களும் அவ்வாறு ஆக வேண்டும் அல்லவா? மற்றபடி அவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் சாட்சாத்காரமாகும். உண்மையில் கிருஷ்ணருடன் ஊஞ்சலாடுங்கள், சொர்க்கத்தில் அவருடன் இருங்கள். அது படிப்பில் தான் இருக்கு. எந்த அளவிற்கு ஸ்ரீமத் படி நடப்பீர்களோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவி அடைவீர்கள். பகவானால் கூறப்பட்டதுதான் ஸ்ரீமத் என்று கூறப்பட்டிருக்கின்றது. கிருஷ்ணரின் ஸ்ரீமத் என்று கூறுவது கிடையாது. பரம்பிதா பரமாத்மாவின் ஸ்ரீமத் மூலம் கிருஷ்ணரின் ஆத்மா இந்த பதவி அடைந்திருக்கின்றது. உங்களது ஆத்மாவும் தேவதா தர்மத்தில் இருந்தது, அதாவது ஸ்ரீ கிருஷ்ணரின் பூமியில் இருந்தது. ராதை கிருஷ்ணர் தங்களுக்குள் என்ன உறவுடன் இருக்கின்றனர் என்பது பாரதவாசிகளுக்கு தெரியாது. இருவரும் தனித்தனியான ராஜ்யத்தில் இருந்தனர். சுயம்வரத்திற்கு பிறகு லட்சுமி நாராயணனாக ஆகின்றனர். இவை அனைத்து விஷயங்களையும் தந்தை தான் புரிய வைக்கின்றார். சொர்க்கத்தின் இளவரசர் இளவரசி ஆவதற்காகத்தான் நீங்கள் இப்பொழுது படித்து கொண்டிருக்கின்றீர்கள். இளவரசர் இளவரசிக்கு சுயம்வரம் ஆன பின்பு பெயர் மாறிவிடும். ஆக தந்தை குழந்தைகளை இவ்வாறு தேவதைகளாக ஆக்குகின்றார். ஆனால் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். நீங்கள் வாய் வழி வம்சத்தினராக இருக்கின்றீர்கள். ஆக அவர்கள் விகார வம்சத்தினர்கள். அந்த பிராமணர்கள் காமசதியில் அமர செய்வதற்கான தாலி கயிற்றை கட்ட செய்கின்றனர். ஆக அதை விட வேண்டியிருக்கும். இந்த காலத்து குழந்தைகள் சண்டை சச்சரவுகளில் சென்று முழு செல்வத்தையும் வீணாக்கி விடுகின்றனர். இன்றைய நாட்களில் உலகம் மிகவும் மோசமாக இருக்கின்றது. அனைத்தையும் விட மிக மிக மோசமான நோய் சினிமா ஆகும்.
நல்ல குழந்தைகளும் சினிமாவிற்கு செல்வதால் கெட்டுவிடுகின்றனர். ஆகையால் தான் பிரம்மா குமார் குமாரிகளுக்கு சினிமா செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. யார் உறுதியாளர்களாக இருக்கிறார்களோ நீங்கள் அங்கும் சென்று சேவை செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். இது எல்லைக்குட்பட்ட சினிமா என்பதை அவர்களுக்கு புரிய வையுங்கள். அது எல்லையற்ற சினிமா ஆகும். எல்லையற்ற சினிமாவின் மூலம்தான் இந்த எல்லைக்குட்பட்ட பொய்யான சினிமா உருவாக்கப்பட்டிருக்கின்றது. பாபா சொல்கிறாங்க, சுயதர்சன சக்கரத்தின் மூலம் கிருஷ்ணர் அகாசுரன் பகாசுரன் போன்ற அசுரர்களை அழித்ததாக காமிக்கிறாங்க இல்லையா? அவர் மிக உயர்ந்த தேவதைகளில் அகிம்சா பரமோதர்மத்தை சேர்ந்தவர் என்று கூறப்படும் பொழுது அந்த கிருஷ்ணர் எப்படி இம்சை செய்ய முடியும்? இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்துடைய சடங்குகளாகும். எங்கு சென்றாலும் சிவலிங்கம் இருக்கும் பெயர்கள் மட்டும் தனித்தனியாக வைத்து விட்டனர். மண்ணால் செய்யப்பட்ட தேவிகளை எவ்வளவு உருவாக்குகின்றனர், அலங்காரம் செய்கின்றனர், ஆயிரக்கணக்கில் செலவு செய்கின்றனர், பூஜை செய்கின்றனர், பாலனை செய்கின்றனர், பிறகு கடலில் கரைத்து விடுகின்றனர். பொம்மை பூஜைக்கு பாருங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்ட்டார் பாப்பா. அதனால் பலன் ஏதாவது கிடைக்குதுன்னா எதுவும் கிடையாது. இவை அனைத்தும் பணத்தை வீணாக்கும் பக்தி என்று தந்தை கூறுகின்றார். ஏணியில் இறங்கியே வந்தீர்கள். தந்தை வருகின்றார் எனில் அனைவருக்கும் முன்னேறும் கலை ஏற்படுகின்றது. அனைவரையும் சாந்திதாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்கின்றார். பணத்தை செலவழிக்கும் விஷயம் கிடையாது. பக்தியில் நீங்கள் பணம் செலவு செய்து செய்து ஏழைகளாக ஆகிவிட்டீர்கள். செல்வந்தர் ஏழையாவதற்கான கதையை தந்தை அமர்ந்து புரிய வைக்கின்றார். நீங்கள் இந்த லட்சுமி நாராயணன் ராஜ்யத்தில் இருந்தீர்கள் அல்லவா? இப்பொழுது நீங்கள் நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான கல்வியை தந்தை கொடுக்கின்றார். அவர்கள் தீஸ்ரீ கதை, அமர கதை சொல்கிறாங்க. அனைத்தும் பொய்யானதாகும். தீஸ்ரின் கதை இதுவாகும். இதன் மூலம் ஆத்மாவிற்கு ஞானம் என்ற மூன்றாவது கண் திறக்கப்படுகின்றது. முழு சக்கரமும் புத்தியில் வந்துவிடுகிறது. உங்களுக்கு ஞானம் என்ற மூன்றாவது கண் கிடைத்து கொண்டிருக்கின்றது. அமர கதையையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அமரர் பாபா உங்களுக்கு கதை கூறிக்கொண்டிருக்கின்றார். அமரபுரிக்கு எஜமானர்களாக ஆக்குகின்றார். அங்கு நீங்கள் ஒரு பொழுதும் மரணம் அடைய மாட்டீர்கள். இங்கு மனிதர்களுக்கு காலனை பற்றிய பயம் எவ்வளவு இருக்கிறது. அங்கு பயப்படுவதற்கான, கண்ணீர் விடுவதற்கான விஷயம் கிடையாது. பழைய சரீரத்தை குஷியாக விடுத்து புதியதை எடுப்பீர்கள். இங்கு மனிதர்கள் எவ்வளவு கண்ணீர் வடிக்கின்றனர். இது அழுது கொண்டிருக்கும் உலகமாகும். இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகமாகும் என்று தந்தை கூறுகின்றார். ஒவ்வொருவரும் அவரவர்களது நடிப்பை நடித்து கொண்டே இருக்கின்றனர். இந்த தேவதைகள் மோகத்தை வென்றவர்கள் அல்லவா? இங்கு உலகில் பல குருக்கள் உள்ளனர். அவர்களிடமிருந்து பல வழிமுறைகள் கிடைக்கின்றன. ஒவ்வொருவரின் வழிமுறையும் தனிப்பட்டதாக இருக்கின்றது.
சந்தோஷி தேவிக்கும் பூஜை நடக்கின்றது. சந்தோஷி தேவி உண்மையில் சத்தியுகத்தில் தான் இருக்க முடியும். இங்கு எப்படி இருக்க முடியும்? சத்தியுகத்தில் தேவதைகள் எப்பொழுதும் திருப்தியாக இருப்பார்கள். இங்கு ஏதாவது ஆசையுடன் இருக்கின்றனர். அங்கு எந்த ஆசையும் இருக்காது. தந்தை அனைவரையும் திருப்திப்படுத்தி விடுகின்றார். நீங்கள் பல மடங்கு செல்வந்தர்களாக ஆகிவிடுகிறீர்கள். கவலைப்படும் அளவிற்கு எந்த பொருளிலும் குறை இருக்காது. அங்கு கவலையே இருக்காது. எல்லாமே நிறைச்சி வச்சிருப்பார் பாபா. அதனால் எனக்கு இது வேணும்னு என்றதுக்கு பேச்சுக்கே இடம் கிடையாது. இது அனைவருக்கும் சத்கதி கொடுக்கும் வள்ளல் நான் தான் என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு 21 பிறவிகளுக்கு குஷியோ குஷி கொடுக்கின்றேன். இப்படிப்பட்ட தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நினைவின் மூலம்தான் உங்களது பாவங்கள் அழிந்து போகும். மேலும் நீங்கள் சதோப்பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு அதிகமாக புரிய வைப்பீர்களோ அந்த அளவிற்கு பிரஜைகள் உருவாகி கொண்டே செல்வார்கள் மற்றும் உயர்ந்த பதவி அடைவீர்கள். இது சாது போன்றவருடைய கதை அல்ல. பகவான் அமர்ந்து இவரது வாயின் மூலம் புரிய வைக்கின்றார். இப்பொழுது நீங்கள் திருப்தியான தேவி தேவதைகளாக ஆகி கொண்டிருக்கின்றீர்கள். சதா தூய்மையாக இருப்பதற்கான விரதம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் பாவன உலகிற்கு செல்ல வேண்டுமெனில் தூய்மை இழந்தவர் ஆகக்கூடாது. தந்தை இந்த விரதத்தை தான் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். பிறகு மனிதர்கள் பல வகையான விரதங்களை உருவாக்கிவிட்டனர். பாபா தூய்மை என்ற விரதம் இருக்க சொல்றார். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, ஒரு தந்தையின் வழிப்படி நடந்து சதா திருப்தியாக இருந்து திருப்தியான தேவி ஆக வேண்டும். எங்க எந்த ஆசையும் இருக்கக்கூடாது. தந்தையிடமிருந்து அனைத்து பிராப்திகளையும் அடைந்து பல மடங்கு செல்வந்தர்களாக ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, அனைத்தையும் விட மிகவும் அசுத்தமானவர்களாக ஆகக்கூடாது. சினிமா பார்ப்பதற்கு உங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. துணிவுள்ள நீங்கள் புத்திசாலியாகி எல்லைக்குட்பட்ட மற்றும் எல்லையற்ற சினிமாவின் ரகசியத்தை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் புரிய வையுங்கள், சேவை செய்யுங்கள் அப்படின்றார் பாபா. வரதானம் கொடுக்கிறாரு. முயற்சி மற்றும் சேவையில் விதிபூர்வமாக விருத்தி அடையக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆகுக. பிராமணன் என்றால் விதிபூர்வமான வாழ்க்கை. எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் விதிப்படி செய்ய வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் அது சுய முயற்சியாக இருக்கலாம் அல்லது சேவையில் விருத்தி ஏற்படவில்லை எனில் அவசியம் ஏதாவது ஒரு விதியில் குறை இருக்கின்றது. இப்போ கணக்கில் பாருங்களேன், அந்த விதியை தப்பாக போட்டோம்னா ரிசல்ட் கிடைக்காது. அதே போல் தான் இங்கே பாபா சொல்லக்கூடிய ஸ்ரீமத்தெல்லாம் அந்த மேத்ஸ் ஃபார்முலா மாதிரி அதுபடி நடந்தால் எல்லாம் நடக்கும். அப்போ நான் வெற்றி ஏற்படலை சுய முயற்சியிலோ அது சேவையில் விருத்தி இல்லைன்னா அப்போ புரிஞ்சுக்கிங்க, ஏதோ ஒரு விதியில் குறை இருக்குது. ஆகையால் சோதனை செய்யுங்கள். அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை எண்ணம், சொல், செயல் அல்லது சம்பந்தம் விதிபூர்வமாக இருந்ததா, அதாவது விருத்தி ஏற்பட்டதா, இதை செக் பண்ணுங்கன்றார் பாபா. ஒருவேளை ஏற்படலைன்னா அதுக்கான காரணம் யோசித்து நிவாரணம் செய்யுங்கள். பிறகு மனம் உடைந்து போக மாட்டீர்கள். விதிபூர்வமான வாழ்க்கை இருக்கிறது எனில் அவசியம் விதி விருத்தி ஏற்படும் மற்றும் தீவிர முயற்சியாளர் ஆகிவிடுவீர்கள். விதி விருத்தி, விதிபூர்வமான வாழ்க்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக அவசியம் விருத்தி ஏற்படும். ஸ்லோகன் சொல்கிறாரு, தூய்மை மற்றும் சத்தியத்தில் நிறைந்தவர்களாக ஆவதுதான் உண்மையான பவித்திரதா ஆகும். தூய்மையும் இருக்கணும், சத்தியமும் இருக்கணும், அதுதான் உண்மையான பவித்திரன்றார் பாப்பா. நல்லது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நன்றி பாபா.